என்னுடைய ஆருயிர் நண்பன் இப்ராஹிம். நம்ம எல்லாரையுமே மதத்தின் பேரை வச்சு பிரிக்க பார்க்குறாங்க. நாம எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தான். என் கையில பாருங்க, எழுநூத்தி எண்பத்தாறு மோதிரம் இருக்கு. நானும் பள்ளிவாசலுக்கு போறேன், சாமி கும்பிட்றேன். இவனை பாருங்க, திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிட்றான், திருப்பதிக்கும் போறான். எங்களை ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்குங்க. ஒற்றுமையில இந்தியனா இருப்போம், உணர்வுல தமிழனா இருப்போம், மொத்தத்துல மனுஷனா இருப்போம். இந்த நல்ல நாள்ல உங்களையெல்லாம் சந்திக்க உதவிய தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் என் உயிரினும் மேலான தமிழ் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. சரி பரவாயில்ல, பார்க்கவா சரிங்களா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.